கிறிஸ்து இயேசுவில் பேரன்புக்குரிய ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்று நான் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவை பற்றியும் அவருடைய பணி வாழ்வை பற்றியும் அழகாக விவரிக்கின்றது. ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்ற பிறகு மார்க்கு நற்செய்தியின் அடிப்படையிலே பார்க்கிற போது அவருடைய பொதுப்பணி, நற்செய்தியை அறிவிக்கிற போதிக்கிற பணி தொழுகை கூடத்திலே ஆரம்பிக்கப்படுகிறது. அன்றைய காலகட்டத்தில் எங்கெல்லாம் தொழுகை கூடங்கள் இருக்கிறோ அங்கெல்லாம் சென்று ஆண்டவர் ஆரம்பிக்கிறார், போதிக்கிறார். இப்போ நம்மெல்லாம் வந்து எங்கெல்லாம் திருத்தலம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஓடுகிறோம், ஜெபிக்கிறோம், பங்கேற்கிறோம், வேண்டுகிறோம், மன்றாடுகிறோம். நம்முடைய நமக்கு தெரிஞ்ச எங்கெல்லாம் திருத்தலம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று நாம் ஜெபிக்கிறோம். அதுபோல ஆண்டவர் இயேசு அன்றைய காலகட்டத்தில் எங்கெல்லாம் தொழுகை கூடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று போதித்தார். ஆனால் அவருடைய போதனையை பலர் ஏற்றுக்கொண்டார்கள். அதே நேரத்தில் அன்றைய காலகட்டத்திலே கடந்த நாட்களிலே பார்க்கிற நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே பார்த்தோம் என்றால், இந்த பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் அவருடைய போதனைக்கு எதிராக கேள்விகள் எழுப்பினார்கள். ஏனால் அவர் ஒருவர்கள் அவங்க ஒரு போதனை அடிப்படையிலே வாழ்ந்து கொண்டார்கள். இங்கு ஆண்டவர் இயேசு இன்னொரு ஒரு போதனை அதற்கு மாற்றாக ஒரு வேறு வித கண்ணோட்டத்தோடு போதிக்கிறதை பார்க்கிற போது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வீட்டிலேயே நம்ம கணவர் ஏதாவது ஒரு செய்தி சொன்னா அது எப்படி நீ சொல்ல முடியும், நான் தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மாற்று கருத்தை சொல்ல வேண்டும் வருகிறவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதுதான் அன்றைய காலகட்டத்தில் ஆண்டவர் இயேசுனுடைய வாழ்க்கையில் நடந்தது. இயேசு மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார், மனிதன் மீது இரக்கத்தை முக்கியத்துவம் கொடுத்தார் காட்டுவது. ஆனால் இவர்கள் இந்த பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் எப்பொழுதுமே சட்டம், சம்பிரதாயம், மரபு இதுகளை தூக்கி பிடித்து கொண்டிருந்தார்கள். ஆக இவருடைய போதனை அவர்களுடைய போதனை, இவர் வாழ்ந்து காட்டுகிற வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை முரண்பாடாக இருக்கிறது. ஆக அவர்களுக்குள்ளே ஒரு ஆண்டவர் இயேசுவுக்கு எதிரியாக மாறுகிறார்கள். இயேசு யாருக்குமே எதிரி இல்லை, ஆனால் இவர்கள் இயேசுவுக்கு எதிரியாக மாறிவிடுகிறார்கள். ஒவ்வொரு போதனையின் பின்னணியிலே இறுதியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குகிறார்கள், ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்படி தொழுகை கூடத்தில் ஒரு பிரச்சனையில் இருக்கிற போது ஆண்டவர் இயேசு அந்த இடத்தை விட்டு, அந்த தொழுகை கூடத்தை விட்டு வெளியிலே போகிறார். இவர்களுக்கு போதித்தது போதும், இதன் பிறகு இங்கே நின்று விடாமல் அவருடைய போதனை இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு செல்லுகிறார். நாம் இதே ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், வாருங்கள் நாம் மற்ற இடங்களுக்கும் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு மற்ற இடங்களுக்கு நற்செய்தியை அறிவிக்க செல்கிறார். அதே போலதான் இன்றைய நற்செய்தியிலும் நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு தொழுகை கூடத்தில் போதித்து முடித்த பிறகு அங்கிருந்து அதை விட்டு வெளியேறுகிறார், கடலோர பகுதிக்கு செல்கிறார். ஏன் கடலோர பகுதிக்கு செல்கிறார் என்றால், என்னுடைய போதனை இந்த குறிப்பிட்ட இன மக்களுக்கு மட்டுமல்ல, என்னுடைய போதனை, என்னுடைய குணமளிக்கின்ற செயல் காரியங்கள் எல்லா இன மக்களுக்கும் எல்லா இனத்தாருக்கும் சேரணும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை முன்னேற்பாடாக படகை ஏற்பாடு செய்து வையுங்கள், நாம் கடலோர பகுதிகளுக்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை படகு முன்னேற்பாடு செய்ய சொல்லுகிறார். அதன் அடிப்படையில் தான் இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவர் இயேசு தொழுகை கூடத்தில் போதித்த பிறகு கடலோர பகுதியில் இருக்கிற கலிலேயா, இதுமேயா, யூதேயா, எருசலேம், தீ, சீதோன் இப்படிப்பட்ட பகுதிகளுக்கு, ஆக ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு குறிப்பிட்ட இனத்து மக்களுக்கு மட்டும் நற்செய்தி அறிவிக்க போகவில்லை, எல்லா இடங்களுக்கும் எல்லா மக்களுக்கும். ஆக இதன் வழியாக நாம் செல் கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு செய்தியை பாடம் என்னவென்றால், இயேசு ஒரு குறிப்பிட்ட இன மக்களுக்காக வரல, எல்லா மக்களுக்காகவும். அவருடைய பணி, அவருடைய குணமளிக்கின்ற வல்லமை, ஆற்றல், செயல் பல மக்களுக்கு தேவைப்படுகிறது. அதனாலதான் பல இடங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்கிறார். அறிவித்ததோடு மட்டுமல்ல, அவருடைய போதனையை கேட்டு அந்த பல பகுதியில் இருக்கிற எல்லா மக்களும் அவரை தேடி வருகிறார்கள். பொதுவாக மார்க்கு நற்செய்தியிலே அவர் நற்செய்தியாளர் இயேசு ஏதாவது ஒரு புதுமை செய்தார் என்றால் அந்த புதுமை முடிந்த பிறகு அங்கு சொல்வார், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், வெளிப்படுத்த வேண்டாம், தம்மை வெளிப்படுத்த வேண்டாம் என்று சொல்லுவார். காரணம், இதோடு என்னுடைய பணி நின்று விடவில்லை, நான் குணமளிக்கின்ற பணிக்காக மட்டும் வரவில்லை, சுகப்படுத்துகிற பணிக்காக மட்டும் வரவில்லை, குணப்படுத்துகிற பணி மட்டும் அல்ல என்னுடைய பணி, மாறாக இன்னும் பல இடங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அதே நேரத்தில் எல்லா இன மக்களையும் என்னை அனுப்பிய தந்தையிடம் அழைத்து செல்ல வேண்டும். குணப்படுத்துதுன்னா அதோடு நின்று விடக்கூடாது, நலம் தருன்னா அந்த பணியோடு நின்று விடக்கூடாது, மாறாக அதையும் தாண்டி எல்லா இன மக்களையும் அந்த தந்தையாகிய கடவுளிடத்திலே நான் அழைத்து செல்ல வேண்டும். அதுதான் முதன்மையான பணியாக ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்துகிறார் என்று மார்க்கின் நற்செய்தியாளர் ஒவ்வொரு புதுமைக்கு பிறகு இறுதியாக தம்மை யாருக்கும் வெளிப்படுத்த வேண்டாம் என்று சுட்டி காட்டுகிறார். ஆக அன்பார்ந்த சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த ஆண்டவர் இயேசுனுடைய பணி வாழ்வில இந்த குறிப்பிட்ட இனமக்கும் அல்ல, அதையும் தாண்டி எல்லா மக்களுக்கும் அறிவிப்பார். அதே போலதான் இன்று இந்த புனித ஆரோக்கிய அன்னையினுடைய பேராலயம் குறிப்பிட்ட கத்தோலிக்க இன மக்களுக்கு மட்டுமல்ல, குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, குறிப்பிட்ட நாட்டிற்காக ஊருக்காக மட்டுமல்ல, மாறாக இந்த ஆலயம், இந்த அன்னை எல்லா மக்களுக்கான ஒரு, தன் மகன் எப்படி எல்லா மக்களுக்கும் சென்று நற்செய்தி அறிவித்தாரோ அதே போல இந்த ஆலயத்தை தேடி வருகிற பல கோடி மக்கள், பல இன மக்கள், பல நாட்டு மக்கள், பல மொழி பேசுகிற எந்த தேசத்திலிருந்து வந்தாலும் எல்லா மக்களுக்கும் தன் மகன் குணப்படுத்துகிற வல்லமையை அந்த மக்களுக்கு வெளிப்படுத்தினாரோ அதே போல எல் யாரெல்லாம் தேவையிலிருந்து கஷ்டத்திலே, துன்பத்திலே, வேதனையிலே, நோயிலே வருகிறவர்களுக்கு எல்லா மக்களுக்கும் குணப்படுத்துகிற வல்லமையை அந்த தாய் தன் மகனிடம் பெற்றுக் கொடுக்கிறார். ஆக அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரிகளே, யோவான் நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஒரு மகள் பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்குடைய பெண் அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டாலே நான் குணமடைவேன். இன்றைய நற்செய்தியில அதே பின்னணி தான் நாம் வாசிக்கிறோம். அவரை தொட்டாலே போதும். ஆண்டவரிடத்துல யாரும் வந்து இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோமே, யாருமே வந்து எங்களுக்கு சுகம் தரும் நலம் தரும் வேண்டவே இல்லை, கேட்கவே இல்லை. மாறாக அவருடைய ஆடை விளிம்பை தொட்டாலே. ஆக ஏற்கனவே ஒரு நிகழ்வு நடந்ததை அவர்கள் கேட்டிருக்கணும், பார்த்திருக்கணும், விசாரிச்சிருக்கணும். அதனாலதான் பல இடங்களிலிருந்து, ஒரு குறிப்பிட்ட மக்கள் அல்ல, பல இடங்களிலிருந்து மக்கள் அவரை தேடி, எந்த அளவுக்குன்னா அவரை இடித்து கீழே தள்ளுற அளவுக்கு கூட்டம் அலைமோதுகிறது. அதுக்கு அதே போலதான் இந்த பேராலயம் பல கோடி மக்கள் இடித்து தள்ளுறதுக்கு இந்த திருவிழா நாட்களிலும் சரி, கொடியேற்ற தினத்திலே பல மக்கள் இடிபாடுகளுக்கு இடையே அந்த அன்னையினுடைய முகத்தை பார்க்கிறார்கள், அந்த அன்னையை தரிசனம் செய்ய வருகிறார்கள், அந்த அன்னையினுடைய ஆசிரியை பெறு வருகிறார்கள். இன்றைக்கு மட்டுமில்லை, ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்தில் அதே நிலைதான் இன்னைக்கும் இந்த பேராலயம் முழுவதும் திருவிழா நாட்களிலும் சரி மற்ற நாட்களிலும் நிரம்பி வழிகிறது. அன்னையை போல இன்னைக்கு நாமும் நம்மளுடைய இருக்கிற வாழ்கிற வாழ்க்கையில, நாம் பணியாற்றுகிற இடங்களிலே அநேக மக்களை அந்த அன்னை தன் மகனை மக்களுக்கு எடுத்துரைத்தது போல, அந்த ஆண்டவர் இயேசு தந்தையாகிய கடவுளை மக்களுக்கு எடுத்துரைத்தது போல நாமும் அந்த இயேசுவை மக்களுக்கு எடுத்துரைப்போம், நற்செய்தியாக அறிவிப்போம். இறை வார்த்தை வழியாக, நாம் வாழுகின்ற வாழ்க்கையின் வழியாக இவர் உங்கள் வாழ்க்கையிலே துணையாக இருப்பார், எப்பொழுதுமே உங்க கூட இருப்பார், எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு இருப்பார். உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். என்னுடைய வானதூதர்கள் உங்களை என்னாலும் உள்ளங்கையில் வைத்து நான் உங்களை பொறித்து பாதுகாப்பேன் என்று சொல்லி, என்னுடைய வானதூதர்கள் என்னை பின்பற்றி புனித நிலை அடைந்த புனிதர்கள் உங்களுக்காக, ஏன் என் தாய் கூட உங்களுக்காக பரிந்து பேசி எல்லா தேவைகளை நிறைவேற்றுவா, எல்லா நோய்களை போக்குவா, எல்லா கஷ்டத்தை நீக்குவா, எல்லா கடன் பிரச்சனை நீக்குவா, எல்லா துன்பங்களை போக்குவா. உங்க பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுப்பா, உங்கள் கணவருக்கு மனைவிக்கு யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர் எல்லாருக்குமே சுகத்தை தருவா. இயேசுனுடைய புகழ், இயேசுனுடைய வல்லமை, இயேசுனுடைய பணி இங்கு மட்டுமல்ல எல்லா இடங்களும் விரிவாகிறது, விரிவடைகிறது, இன்னும் பல இடங்களுக்கு பரவுகிறது. இந்த அன் அந்த இயேசுவை போலதான் இந்த அன்னையினுடைய புகழ், அன்னையினுடைய அற்புதம், அன்னையினுடைய மகிமை, அன்னையினுடைய புகழ் எல்லா மக்களுக்கும் விரிவடைகிறது, எல்லா மக்களும் சென்றடைகிறது என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த பேராலயம். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த அன்னையிடத்தில் நீங்கள் வந்தபோது வந்துட்டீர் என்றால் ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். ஆண்டவர் இயேசுவிட்ட யாரெல்லாம் சென்றார்களோ அவர் ஒருபோதும் கைவிடாமல் அவருடைய தேவைகள், அவர்களுக்கு வேண்டிய சுகப்படுத்துகிற வல்லமை, நலம் தருகிற வல்லமை எல்லாற்றையும் ஆண்டவர் கொடுத்தார். அதே போல இன்றைக்கு இந்த அன்னையின் ஆலயத்தை வந்திருக்கிற உங்களையும் உங்கள் வாழ்வையும் உங்கள் தேவைகளையும் இறைவன் அந்த அன்னை வழியாக நிறைவேற்றுவார். அன்னை நமக்காக பரிந்து பேசுவார். அவருடைய புகழ், அவருடைய வல்லமை, அவருடைய ஆற்றல் இந்த உலகமெங்கும் பரவி கிடப்பது போல அந்த தாய், அவருடைய தாய் அன்னை மரியாளுடைய புகழும் வல்லமையும் ஆற்றலும் குணப்படுத்துகிற காரியங்களும் நம் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற தாய் என்பதை நாமும் நாம் பணியாற்றுகிற இடங்களிலே, நாம் வாழுகின்ற இல்லற வாழ்விலே, நாம் செல்லுகிற இடங்களெல்லாம் பரப்புவோம். மரியே வாழ்க, ஆவே மரியா என்று சொல்லி அந்த அன்னையினுடைய புகழை நாமும் பரப்ப வரம் வேண்டி தொடரும் இத்திருப்பலிலே ஜெபிப்போம்.